சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகள். சித்ரா பௌர்ணமியும் கூத்தாண்டவர் திருவிழாவும் பற்றி அறிவோம். உலகில் இறைவனால் மொத்தம் 84 லட்சம் வகையான உயிரினங்கள் படைக்கப்பட்டிருப்பதாக பத்ம புராணம் கூறுகின்ற நிலையில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நடைபெறுகின்ற கூத்தாண்டவர் திருவிழாவில் உலகெங்கும் உள்ள மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து கலந்து கொள்வது தனி சிறப்பாகும். அதை அடுத்து இந்த திருவிழா தமிழகத்தில் எங்கே எதற்காக நடைபெறுகிறது என்று தெரிந்து கொள்வோம். எங்கே நடைபெறுகிறது? கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் திருக்கோயிலில்தான் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இந்தியா மட்டுமல்லாது அண்டை நாடுகளிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் வந்து கலந்து கொள்கிறார்கள். திருநங்கைகளுக்காக நடைபெறும் இந்த விழாவில் கலந்து கொள்ளும் திருநங்கைகள் தங்களுக்குள் கருத்துக்களை பரிமாறி மகிழ்ச்சியடைகின்றனர். எதற்காக? மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு குறையும் இல்லாத சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவனை பலி கொடுக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் கூறியிருப்பதை சகாதேவன் தெரிவித்தான். அதையடுத்து பாண்டவர்கள் தரப்பில் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்களாக அர்ஜுனன், கிருஷ்ண பகவான் மற்றும் அர்ஜுனனின் மகன் அரவான், அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிக்கும் மகனாக பிறந்தவன் ஆகிய 3 பேர் இருந்தனர். இவர்களில் அர்ஜுனனும் கிருஷ்ண பகவானும் போருக்கு மிக முக்கியமானவர்கள் என்பதால் அரவானை பலி கொடுக்கலாம் என முடிவு செய்தனர். அதன்படி அரவானிடம் அனுமதி கேட்டபோது அவன் தன்னை பலி கொடுப்பதற்கு முன்னதாக ஒரு பெண்ணை மணந்து அவளுடன் ஒரு நாள் இல்லற வாழ்வில் ஈடுபட வேண்டும். தன்னை பலி கொடுத்தாலும் குருஷேத்திர போரை பார்க்க வேண்டும். பூலோகத்தில் தன்னை கோயில் கட்டி வழிபட வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை வைத்தான். போர்க்களத்தில் பலியாகப் போகிறவனை மனம் புரிந்து ஒரே நாளில் விதவையாகப் போவதற்கு எந்த பெண்ணும் முன்வரவில்லை. அதனால் கிருஷ்ண பகவானே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணந்தார். தான் விரும்பியபடி ஒரு நாள் இல்லற வாழ்வு முடிந்ததும் பலிக்களம் சென்றான் அரவான். அதனால் கணவனை இழந்த மோகினி விதவை கோலம் பூண்டாள். கிருஷ்ண பகவானே மோகினியாக அவதாரம் எடுத்ததன் காரணமாக கூவாகம் திருவிழாவில் திருநங்கைகள் தங்களை மோகினியாக கருதி தாலி கட்டிக்கொள்கின்றனர். மறுநாள் அரவான் பலி கொடுக்கப்பட்டதும் திருநங்கைகள் அனைவரும் முதல் நாள் தாங்கள் கட்டிக்கொண்ட தாலி அறுத்து பூவை எடுத்து வளையல் உடைத்த பின் வெள்ளை புடவை உடுத்தி விதவை கோலம் பூணுகின்றனர்.
மகாபாரத போரில் அரவான் களபலி கொடுப்பதை நினைவுபடுத்தும் வகையில் இந்நிகழ்ச்சி நடப்பதால் கூவாகம் சுற்று வட்டத்தை சேர்ந்த கிராம மக்களும் இந்நாட்களில் எந்த சுப நிகழ்ச்சிகளும் செய்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கூவாகத்தில் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற இந்த திருவிழா 18 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த விழாவின் போது மகாபாரதம் முழுவதும் படிக்கப்படுவது சிறப்பாகும்.